விட்டுறியா?
ஐயோ!
இந்த நாய் தான், சின்ன நாய் தான்.
ஏய், என்ன ஜென்மண்டா நீங்களா?
சும்மா போடுறேன்னு சொல்லாத, போட்டு விட்டுவிட்டு.
இங்கே வரைக்கும் வருது பைத்திரன்.
காலையிலேருந்து பேண்டே இல்லையா?
வணக்கம் உமர், வணக்கம்.
போடு இந்த இடம்.
டவரே இல்லையா?
சாப்பிடு உள்ள போடு.
பிளர்ராக இருக்கா?
ம்.
பா, உடல் வரைக்கும் எனக்கு வெளில வந்துடும் உங்களுக்கு இங்கே பண்ணுற வேலை. ஃபர்ஸ்ட் லைக் நீங்கள் தானா? நன்றி. Thank you. இப்போ கிளியராக இருக்குமே?
அது அவனுக்கு புரியாம நீ சொன்னதான் புரியும்.
Thank you. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்? என்னத்த ஸ்பெஷல் இன்றைக்கி? நான் சண்டே ஸ்பெஷல், அவ்வளோதான். பிரியாணி, வெஜ்ஜு பிரியாணி.
இன்னும் ஆடிட்டு இருக்கோம்.
நான் நேரடியாக
வெஜ்ஜு பிரியாணின்னு சொன்னேன், வெஜிடபிள் பிரியாணி.
எனக்கு தெரியாதா?
உங்களுக்கு அங்கே என்ன special? Night chapati.
Night இந்த மாதிரியே இருக்காங்க.
Non veg no. Sunday non veg no, only for veg.
யார் அது லைவ்ல ரெண்டு பேர் லைக் பண்ணியிருக்கீங்க? தேடி தேடி பார்க்கிறேன் என் காதல் தேவனே வராமலே என் வார்த்தைகள் வருவாய். சவுண்டு நல்லா கேட்குது, அமைதியாக இருக்கும். நம்ம ரெண்டு பேருமா? என்ன முருகேசா? ஏ பவித்ரன் ஏஞ்சி பாத்ரூம் மாதிரி போயிட்டு பவித்ரன். லே
அது இப்போ தான் வாடை வெளில வந்துருக்கும்.
ஹாய் தமிழரசன், வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? Tamil Sandhya, Tamil Sandhya S T S நல்லாயிருக்கு. நீங்கள் போட்டிருக்கிறது ஒரிஜினல் கருங்காலி மாலையா மிஸ்டர் தமிழரசன்? ஒரிஜினல் கருங்காலியா? அதை எப்படி நம்ம ஐடென்டிஃபை பண்ணுறது கொஞ்சம் சொல்லுங்களேன். ஏன்னா ஒரிஜினல் த கருங்காலி வந்து நிறைய இடத்துல கிடைக்க மாட்டுது, ஃபேக்கானதான் கிடைக்கிது. கருப்பு மணி அது மாதிரி தான் கிடைக்கிது. ஸோ அதனால் கேட்குறேன்.
காத்துல ஆடுற தாத்தாவோட வேஷ்டியை பார்த்து பேயே பயப்படுது.
இல்ல, நீங்கெல்லாம் என்னதான் படிச்சீங்களோ?
எனக்கா?
ஆமா.
நானும் முருகேஷும் ஒரு நாடகத்துக்கு ஒத்திகை பார்த்துட்டு இருக்கோம். ஆமா, உங்க பேரு?
எனக்கு
சும்மா தெரிஞ்சுக்க.
சாங்கிட்டா
துர்கா.
சவுண்டு வச்சிங்களா டிவியில் இப்போ?
இல்லை, வேணா வைக்கவா?
வேணாம் வேணாம்
கஷ்டமா இருக்கு.
போதுமா?
வேணான்னு சொன்னேன்.
ஒரு அழகான பொண்ணு முன்னால என் இமேஜை டேமேஜ் பண்ணிட்டேன். சர்வீஸ் வந்து இப்ப எப்படி பட்டணும்? சார், நான் கிளம்புறேன்.
என்ன லைவ்ல ஒருத்தரையும் காணோம், என்னாச்சு?
ஒரு மாசம் இருக்க வேண்டிய ஆளு ஆறே நாள் கிளம்புறானேன்னு சந்தோஷப்படுறீங்க. ஆனா ஒரு மாசம் இருந்து செய்ய வேண்டிய வேலைய வேலைய ஆறே நாள் முடிச்சுட்டேன்.
வியூவர்ஸ் குறைஞ்சி போனதுனால எல்லாரும் ஓடி போயிட்டீங்களா? ஐயோ, எங்கே போனீங்க? Please come to my live please.
காதலை பத்தி பேசுறேன், நான் பக்கத்து சொல்லுவேன்.
டாக்டர், உங்க கண்ணாடிய ஏன் ரூம்லயே விட்டுட்டு வந்துட்டீங்க.
அதை அப்புறம் வச்சுக்கிறேன். முதல்ல பிரியாவோட காதலை பத்தி சொல்லு. என்னங்க இது, பொண்ணோட காதலை
ஹலோ, லைவ்ல யாரும் இருக்கீங்களா?
ஹிந்து, எக்ஸ்பிரஸ், குங்குமம், குமுதமா, ஆனந்த விகடன் இப்படி எல்லார்கிட்டயும் சொல்ல முடியும். சார், நிறைய டென்ஷன் பண்ணு சார். உங்க பொண்ணு காதலிக்கிறான்னு சொன்னேன், அவன் என்ன காதலிக்கிறான்னு நான் சொன்னேன். பிரியா லவ் பண்ணிட்டு இருக்கிறது டான்ஸ் ப்ரொஃபசர் விஸ்வநாத். ஆமா, விஸ்வநாதன் நல்ல பையன், உங்க பொண்ணுக்கு பொருத்தமான மாப்பிள்ளை.
காலை நேரம் ஏற்று வயிற்றுல நல்லா அனுபவம்.
யாரும் பிரியா கிட்ட இந்த காதலை பத்தி நான் பேசிட்டு இருந்தேன். மறுநாள் விஸ்வநாத் கிட்ட போய் இதை பத்தி பேசினேன். உங்களுடைய முழு சம்மதம் இருந்தால் பிரியாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் தயாருன்னு சொன்னாங்க. நீங்களும் நல்லா யோசனை பண்ணி பாருங்க. முரட்டு கௌரவம் அது இதுன்னு சொல்லி நல்ல சம்பந்தத்தை விட்டுடாதீங்க. நீங்களே தலைக்கீழ நின்னா கூட அந்த மாதிரி ஒரு பையன் கிடைக்க மாட்டான். கல்யாணம் நிச்சயம் ஆன உடனே எனக்கு ஒரு பத்திரிகை அனுப்புங்க. வேணும் உங்க ரெண்டாவது பொண்ணு. ஐயா, கண்டிப்பா நான் பத்திரிகை அனுப்புறேன், நீங்க போயிட்டு வாங்க ஐயா. நிஜமா நிஜமா. யாரையோ மறந்துட்டேனே. ஆ, சொல்டா.
<laughs>
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு. நான் வாங்கின சட்டையை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன?